மேலகாவிரியை சேர்ந்த முகமது என்கிற சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க குரானில் கூறப்பட்ட அல் யசா அவர்களும் புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி ஒன்னில் நபி மூசா அலைசலாம் அவர்களின் தோழர் யூசா நூன் இருவரும் ஒருவரா அப்படின்னு கேட்குறாங்க அதான் நீங்கள் குரான்ல பாத்தீங்கன்னா சூரா அண்ண நபிமாறுகளுடைய பட்டியலை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ரசுல்லா அவர்களுக்கு முன்னாடி உள்ள வல் வ வ லூதா நபிமார்கள் அவங்கள் அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு என்கிற ஒரு இறை தூதரையும் அதே போல யூனிசலம் லூத் அலை அவர்களையும் இறைவன் குறிப்பிட்டு விட்டு வ குள்ளா அலல் ஆலமீன் இவர்கள் ஒவ்வொருவரையும் அகிலத்தாரை விட நம்ம சிறப்பிச்சோம் அப்படிங்கிறான் அப்ப இதில் அல் எச என்கிற ஒரு நபி நமக்கு அனுப்பப்பட்டதாக பெயர் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்ட நபிகளில் அல் யசா என்கிற ஒரு இறை தூதரும் ஒருவர் ஆனால் அவங்களுடைய வரலாறு என்ன அவங்க எந்த காலத்தில் வாழ்ந்தவங்க என்கிற மற்ற வரலாற்று தகவல்கள் நமக்கு சொல்லப்படவில்லை அவருடைய பெயர்களை மட்டும் இறைவன் குறிப்பிட்டு விட்டு அல் எசா இவங்களும் நபிமார்களில் ஒருவர் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறாங்க அதே மாதிரி மூசா மூசாலேசனம் அவங்களுடைய காலத்துல நாமெல்லாம் அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான் சஹி புகாரியில் கூட சகோதரர் குறிப்பிட்டு அதே இலக்கத்திலேயே நீங்க பார்க்கலாம் ஒரு முறை மக்களுக்கு மூசா அலை அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது அப்போது ஒருவர் கேட்பாரு மக்கள்லயே ரொம்ப சிறந்தவங்க யாரு நிறைய விஷயத்தை அறிஞ்சவங்க யாரு என்று கேட்கும் பொழுது அப்ப மூசா நபி சொல்லுவாங்க நான் தான் நிறைய அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப தான் அல்லாஹூத்தால மூசா அலையம் அவர்களுக்கு உணர்த்துவான் உங்களை விட அறிந்த ஒரு நபர் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்கள நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிடுறது அப்படின்னு மூசா அலை இஸ்லாம் அவங்க இறைவனிடத்தில் கேட்கும் பொழுது அப்போ வந்து அல்லாஹ் என்ன செய்வான் இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து என்ன செய்வீங்க ஒரு நபரை பார்ப்பீங்க அவர் உங்களை விட ரொம்ப சிறந்தவராக இருப்பார் அப்படின்னு அல்லாஹூ தலா மூசா அலை இஸ்லாம் அவங்களுக்கு சொல்கிறான் அப்போ மூசா அலை இஸ்லாம் அவங்களும் என்ன பண்ணுறாங்க கூடையில் ஒரு மீனை எடுத்துக்கொண்டு தன்னோடு இன்னொரு தோழரையும் அழைத்து கொண்டு அந்த மீன் எந்த இடத்தில் துளைந்து போகிறதோ அந்த கூடையிலிருந்து நழுவி விழுகிறதோ அங்கதான் நாம வந்து பார்க்க கூடிய ஆள் இருக்கிறாங்க என்கிற ஒரு எண்ணத்துல என் மூசாலை சில என்ன செய்யறாங்க தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து போறாங்க அந்த பயணத்தை தொடர்ந்து போகிற பொழுது அப்போதுதான் ஒரு இடத்துல என்ன செய்யும் அந்த மூசாலை சில அவங்களும் அவங்களுடைய தோழரும் ஒரு இடத்துல அமர்ந்திருப்பாங்க கூடையிலிருந்து ஒரு மீன் நழுவி அந்த மீன் நழுவி கீழே விழுந்துரும் கீழே விழுந்தவுடன் கடல்ல விழுந்த உடனே அந்த நபரும் என்ன செய்து விடுவார் மூசாலை சிலம் அவங்கள்ட்ட எதுவும் சொல்லாம அப்படியே பயணத்தை தொடருவாங்க அப்ப வந்தா மூசாலை சிலவங்க பின்னாடி கேட்பாங்க இப்படி கூடையில் ஒரு மீன் இருந்துச்சு அந்த மீன் எங்க இல்ல நம்ம அந்த இடத்துல தங்கி அங்கே அங்கதான் அந்த மீன் கீழே விழுந்தது நம்ம நம்ம தான் வந்த இடமே அதுதான் என்று சொல்லி மீண்டும் மூசாலை சிலம்பவர்களும் அந்த தோழரும் அந்த இடத்திற்கு திரும்பி வருவாங்க அப்படின்னு அந்த செய்தி மிக நீண்ட செய்தியாக சகிக்குள் புகாரியில் இருக்குதுங்க இதுல அந்த மூசாலை சிலம்பவங்க ஒரு தோழரை அழைத்து வருவாங்கல்ல அவங்களுடைய யூஷா யூஷஇபுணு நூன் என்கிற ஒரு பெயர் ஹதீசல சொல்லப்படுகிறது இதுல சகோதருடைய கேள்வி என்னன்னா அல்லாஹ் குரான்ல அல் எச என்கிற ஒரு இறை தூதரை குறிப்பிடுகிறான் மூசா அலைசலம் அவங்களுடைய காலத்துல அவங்களுடைய தோழர் யூசு வருது இதுதான் அந்த எச என்கிற அந்த இறை தூதரா அப்படின்னு கேட்கிறாங்க மூசா அலைசலம் அவங்க அழைச்சிட்டு போன அந்த தோழருடைய பெயர் யூஷா இபுனு நூன் இவங்க தான் அல் எச என்று எந்த ஒரு செய்தியும் நமக்கு என்ன செய்யவில்லை சொல்லவில்லை இன்னும் பெயர்ல எழுத்துலேயே வித்தியாசம் இருக்கிறது அல் எச அது வேற எழுத்து யூஷா இது வேற எழுத்து அந்த பெயர்களிலேயே அது வித்தியாசம் இருக்கிறது அது தனி அல்லாஹுவின் தூதர் எந்த ஒரு இடத்திலயுமே தோழர் என்று குறிப்பிட்டாங்களே இவர் தான் என்கிற அந்த இறை தூதர் என்று அல்லாஹுடைய தூதர் எங்கேயுமே நமக்கு என்ன செய்யல இதை பற்றி சொல்லவில்லை எனவே அந்த இருவரும் ஒருவர் என்பதற்கு எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது இருவரும் வெவ்வேறு நபர்களில் உள்ளது இது ஒரு தகவல் அடுத்ததுல கூடுதலாக அந்த யூச அலிஸ்லமுடைய தோழர் இருக்கிறாங்களா இல்லையா அவரை குறித்து வேறு சில செய்திகள் வருகிறது அவங்க தான் என்கிற இறை தூதர் அப்படின்னு வரல அவங்களை குறித்து எப்படியெல்லாம் தகவல் வருகிறது அவங்க வந்து ஒரு முறை என்ன ஜெருசலத்தில் இருக்கிற பைத்தில் மக்தீஸ் இருக்குதா இல்லையா அங்க அவங்க போகிற பொழுது அந்த சூரியனுடைய வெயிலே அவங்க மேல படாமல் இருந்தது என்றெல்லாம் வரக்கூடிய ஒரு செய்தி முஸ்னத் அகமது என்ற அதிஷ்கரந்தத்தில் பதிவு செய்யப்படுது ஆனால் அது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை அந்த யூசர் என்பவரை பற்றி வரக்கூடிய செய்தின்னு பார்த்தா அவங்க வந்து பைத்தல் மக்தஸுக்கு போவாங்க வெயிலே அவங்க மேல படாது என்று வரக்கூடிய ஒரு செய்தி அதுவும் ஆதாரபூர்வம் இல்லாத செய்தி அது பலகீனமான செய்தி அப்ப யூஷா என்பவரை குறித்து வரக்கூடிய பலகீனமான செய்தின்னு சொன்னா இதுவாகத்தான் இருக்குதே ஒழிய இவங்க தான் என்கிற இறை தூதர் என்று வரக்கூடிய செய்தி எதுவுமே இல்லை அப்ப எச அவங்களுடைய பெயர் வேற அவங்க இறை தூதருடைய பட்டியலில் உள்ளவங்க யூசு நூன் இவங்க மூசா அவங்களுடைய தோழர்கள் ஒருவராக இருந்தாங்க என்றுதான் நாம் என்ன செய்ய முடிகிறது ஹதீசுகளிலேயும் குரான் ிலையும் பார்க்க முடிகிறது